தனது பக்தனுக்காக கோயிலை விட்டு அவர் பின்னே சென்ற பெருமாள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? திருமழிசை ஆழ்வார் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஒன்றாவது திவ்ய தேசமான காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்கா பெருமாளை காண வருகிறார். அங்கேயே ஆசிரமம் அமைத்து தங்கி பெருமாள் மீது பல பாசுரங்கள் பாடுகிறார். திருமழிசை ஆழ்வாரின் சீடரான கணிகண்ணன் மிகுந்த குரு பக்தி கொண்டவன். சதா சர்வ காலமும் திருமழிசை ஆழ்வார்க்கு சேவை செய்து கொண்டிருந்தான். இவர்களை பற்றி அறிந்த காஞ்சி நாட்டு பல்லவ மன்னன் இறை அருள் பெற்ற ஆழ்வார் தன்னை புகழ்ந்து பாடினால் தனக்கு முதுமை வராது என்று நினைக்கிறான். அதனால் கணிகண்ணனை அழைத்து திருமழிசை ஆழ்வார் என்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அதற்கு கணிகண்ணன், குருவின் கருணையை சேவையின் மூலம் பெறலாமே ஒழிய உத்தரவின் வழியாக பெற முடியாது என்று மறுத்தார். மன்னன் கோபம் கொண்டு கணிகண்ணனை நாடு கடத்துமாறு உத்தரவிட்டார். இதை கேள்விப்பட்டதும் மனம் வருந்திய கணிகண்ணன் தன் குருவிடம் விடைபெற்றுக் கொள்ள வந்தான். அவர் தன் சேவையை தொடர முடியாத நிலையைச் சொல்லி அந்த ஊரிலிருந்து வெளியேறுவதாக கூறினான். இதை கேட்ட திருமழிசை ஆழ்வார், வா, இருவரும் சென்று பெருமாளிடம் முறையிடுவோம் என்று சொல்லி கோயிலுக்குச் சென்றார். அங்கு தன் மனக்குறையை வெளிப்படுமாறு ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடினார். கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டா. துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உன்றன் பைனாக பாய் சுருட்டிக்கொள். இதன் அர்த்தம், கணிகண்ணன் காஞ்சியை விட்டு போகின்றான். அவன் இல்லாத இடத்தில் எனக்கு என்ன வேலை? நானும் போகின்றேன். நாங்கள் இல்லாத இடத்தில் உனக்கும் வேலை இல்லை. எனவே நீ உன்னுடைய பாம்பு படுக்கையை சுருட்டி எங்களுடன் வந்துவிடு என பெருமாளிடம் கூறினார். என்ன ஆச்சரியம்! பெருமாளும் தன் பாம்பு படுக்கையை சுருட்டி கொண்டு நடந்தார். கணிகண்ணன் முன் செல்ல, திருமழிசை ஆழ்வார் பின் செல்ல, பெருமாள் அவர்கள் இருவரின் பின் சென்றார். இப்படியே சென்ற மூவரும் இரவு ஒரு இடத்தில் தங்குகிறார்கள். அந்த இடம் ஓர் இரவு இருக்கை என்று அழைக்கப்பட்டது. பின்னர் மருவி ஓரிக்கை எனப்பட்டது. பெருமாள் காஞ்சியை விட்டு நீங்கியதும் அவர் மார்பில் குடிகொண்ட லக்ஷ்மி தாயாரும் நகரை விட்டு புறப்பட்டார். மற்றும் காஞ்சியில் இருந்த அனைத்து தெய்வ சக்திகளும் வெளியேறினார்கள். அதனால் காஞ்சி மாநகரமே இருளடைந்தது. இந்த செய்தி மன்னனுக்கு போனது. தன் தவறு உணர்ந்த மன்னன் ஓடோடி வந்து ஆழ்வாரின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கணிகண்ணனிடமும் மன்னிப்பு கேட்டார். ஆழ்வாரும் அவனை மன்னித்து பெருமாளை பார்த்து மறுபடியும் பாடினார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டும். துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் ஒன்றன் பையனாக பாய்படுத்துக்கொள். உடனே பெருமாள் திரும்பி வந்து திருவெக்காவில் மீண்டும் படுத்தார். அதனால்தான் இங்கு பெருமாள் இடமிருந்து வலமாக சயனிக்காமல் வலமிருந்து இடமாக சயனித்திருக்கிறார். ஆழ்வார் சொன்னபடியே பெருமாள் செய்ததால் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என அவருக்கு திருநாமம் ஏற்பட்டது.